யாழ்ப்பாண தமிழ் அதால நான் சொன்ன
International international media understand how to the Sri Lanka. உங்களோட குடும்பத்துக்கு வரைக்கும் நீங்க உணர்வீங்க சார். உங்களோட மனுஷி பிள்ளை சார். இங்க ஒரு பிரெக்னன்ட் லேடி வந்து குழந்தை கிடைக்கல கட்டம் சார் இந்த ஆஸ்பத்திரியில.
உண்மையாவே வந்து கதைச்சவர். நாங்களும் போலீஸ் செய்யறோம், பப்ளிக்கும் பாவம். உண்மையாவே பேருந்து பிரச்சனை ஆகினாடா அது உங்களுக்கு ஆகக்கூடாது, ஆகக்கூடாது நடக்கும். நாங்க உண்மையா போலீஸ்ன்றது எங்கள்ட்ட ஒரு ஆட்கள் தானே, சரிதானே? சாதாரண மனுஷர் தானே, யூனிஃபார்ம் போட்டு ஓடிக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீதியை மதிக்கிறாள் மச்சான். அதால தயவு செய்து நான் சொல்றேன் கேளுங்க. போலீஸ் சொல்றது என்னன்னு சொன்னா இந்த பிரச்சனையை பற்றி படிச்சு பார்லிமெண்ட்ல போய் கதைச்சு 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 வாங்க டாக்டர் சொன்னேன். அங்க பா அங்கேயும் என்னோட எல்லாருமே காய்ச்சி நான் பெரியாக்க நான் பேர் சொல்லல. அங்க வாங்கோ, இப்ப பார்லிமெண்ட்ல கதை நான் சொல்லிக்கிறேன். அங்க வாங்கோ, கதைச்சிட்டு திருப்பி வருவோம் நான். ஆனா நான் ஏமாத்தப்பட்டா இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் ஒன்றே ஒன்று சொல்றேன், நான் டாக்டரா வாழ்க்கையில வேலை செய்ய மாட்டேன். நான் எங்கேயாவது போயிடுவேன். சரிதானே? அது வேற. நான் போ போய் பார்லிமெண்ட் இப்போ அப்ரூவ் சட்டப்படி நான் தான் எம்பி. விளங்குதா உங்களுக்கு? நீங்க டிகிரியே தானேடா, நீங்க டிகிரியே தானே, என்ன கொஞ்சம் விட மாட்டீங்களே பவனியாக்கங்கால. ஒரு போலீஸ் பாதுகாப்பு கேட்கல, வந்து கேட்ட போலீஸ் பாதுகாப்பு ரெண்டு தரவு உண்டு. நான் சொன்னான் அந்த போலீஸாருக்கு என்ன ரெண்டு பேரும் பாதுகாப்பு போடுங்க. எல்லாம் நான் யாழ்ப்பாணத்துல நான் நிக்கிற சவுத்ல இல்ல, கொழும்புல இல்ல, நான் நிக்கிற யாழ்ப்பாணத்துல முப்பது வருஷம் செத்து தான் போனாங்களே ஒழிய நாங்கள் ஒரு நாள் மலைக்கு போகல. எனக்காண்டி இதுல நின்ற எல்லாருக்குமே நான் ஒவ்வொரு ஒரு ஆளை வந்து வீட்டுல கதைச்சு, இந்த கிட்டத்தட்ட இந்த போன்ல ஒரு ஐம்பதாயிரம் மிஸ் கால் இருக்குது. ஒவ்வொரு ஒரு ஆளா வீட்டுல வந்து நான் கதைச்சு உங்களுக்கு நன்றி கூறி நான் போவேன். எனக்காண்டி ஒரு உதவி செய்யுமோ என்ன பத்திரமா கொண்டு வவுனியா வரைக்கும் விடுங்க. போலீஸ்கிட்ட கேட்கல, என்ன பத்திரமா வந்து விட சொல்லி உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். நான் பார்லிமெண்ட் போய் என்ன அரசியல் வேறதெல்லாம் கேட்கல. நான் டாக்டராவே சாவணும்னு ஆசைப்படுறேன். நான் டாக்டரா இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். என்ன இருபத்தஞ்சு வருஷம் சிஸ்டத்துல இருப்பேன் மச்சான். சரிதானே? நான் இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். ஒரு நாளைக்கு ஒரு டாக்டர் விட்டு கொண்டு போய் பிரைவேட்ல செய்ய மாட்டேன். நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் அது நடக்காது. செத்தா இது நான் போய் எங்கேயா செத்தா கொடியை கொண்டு வந்து சாவச்சு நடுவுல வச்சிருக்கணும், வேற ஒருத்தரையும் கொடுக்க கூடாது. சரிதானே?
சார், உங்களுக்கு பார்லிமெண்ட் நேரடியாக அழைப்பு வந்தா நேரடியாக அழைப்பு வந்தா
ஒரு தரம் ஒரு சின்ன குழந்தை போலீஸுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது. நீங்க தான் எனக்கு பாதுகாப்பு தந்து கொடுங்க. இதுல உண்மையாவே
போலீஸு கஷ்டம் கொடுக்கப்படாதுன்னா எங்களுக்கு போலீஸ் கஷ்டம் தரக்கூடாது.
ஒரு பிரச்சனை இல்லை. எனக்காண்டியடா போலீஸோட சப்போர்ட் பண்ணுங்க.
நாங்க உங்களுக்கு வந்து அழைப்பு நேரடியாக வந்தா பார்லிமெண்ட்ல இருந்து.
எங்கட உண்மையாவே அடே நான் போவே வரேன்டா, இப்படியா போயிருப்பேன். முடிஞ்சா செய்வாருன்னு சொன்னாட்டா வேணுமெண்டா போய் வீடியோ எடுத்துப்பார், நான் கொடுத்த பேட்டி எடுத்துப்பார். யாழ்ப்பாண தமிழ்டா, அதால நான் சொன்ன.
பார்த்தீங்கன்னா இப்போ டாக்டர் போகிறார்.
Be careful, huh? Sir, be careful.
இப்போ டாக்டர்கிட்ட கார் தான் போகுது.
இதே புரிஞ்சு கொள்ளுங்க தயவு செய்து. நீங்கள் நீங்களும் இலங்கை நாட்டு பிரஜைகள் தான், நீங்களும் இலங்கை பிரஜைகள் தான், நாங்களும் இலங்கை மக்கள் தான். பாகிஸ்தான்ல இருந்து வந்து நாங்கள் இங்க போராடல. நீங்களும் இலங்கை பிரஜைகள்.
கை ஒன்றும் பிடிக்கிறதால சரி,
நீங்க கையெல்லாம் பிடிக்கிறது அவ்வளவு காட்டு மிராண்டிகள் இல்லை. நாங்கள் காட்டு மிராண்டிகள்னா விடியவே எங்களை குலத்தை காட்டியிருப்போம். நாங்கள் உங்களை மதிக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு எங்கட இதுக்கு மதிப்பு தாங்க.
நீதி வேண்டும்.
எங்களுக்கு நீதி வேணும். அரசாங்கம் கொடுத்தவங்களுக்கு களவெடுத்தவன பாதுகாப்பு கொடுக்குறீங்க சார்.
எங்கட பிரச்சனை மருத்துவ பிரச்சனை, மருத்துவ பிரச்சனை எங்களை பிரச்சனை மருத்துவ பிரச்சனை.
கள்ளனுக்கு பாதுகாப்பு சார். மக்கள் ரோட்ல நிக்கணும், மக்கள் ரோட்ல நிக்கணும் சார். களவெடுத்து இருக்கிறாங்க சார். அரசாங்கம் எவ்வளவோ கொடுத்தது,
அரசாங்கத்துக்கு எதிராக போராடல நாங்க.
அரசாங்கம் கொடுத்தது எவ்வளத்தையோ களவெடுத்து போட்டாங்க.
அதான்
நாங்க உங்களை மதிக்கிறோம், நீங்க சட்டத்தை நிலைநாட்டுறீங்க, உங்களை மதிக்கிறோம்.
ஓ ஓ woman woman
எங்க
ஒரு
எங்கட உணர்வுகளுக்கு நீங்க மதிப்பு தர வேணும்.
அவ
நாங்கள் உண்மையை சத்தியம் செய்யறோம். நாங்க குழப்பம் இல்லை சார்.
அவர்ட்ட பார்வை அவரு
ப்ளீஸ்
Amma
ப்ளீஸ் சார், ப்ளீஸ் நாங்க கேட்கணும்.
நீங்க
இல்ல சார், நாங்க குழப்பம் இல்லை. ப்ளீஸ் சார், கும்பிட்டு கேட்கிறோம்.
அவ கதை தமிழும் தெரியாது.
ப்ளீஸ் சார்,
ரெக்கார்ட் பண்ணணும் அவர்ட்ட பார்வை.
எங்களோட கதைக்க விடுங்க சார். டாக்டரோட கதைக்க.
கூட்டி வாரத்துக்கு போனேன், கூட்டி வருவேன்.
ஓம் சார்,
அவடத்துல இருந்து கதைக்கிறேன், கொஞ்சம் பின்னுக்கு போங்க தயவு செஞ்சு.
கேட்காது சார். இவ்வளவு
அந்த அந்த வழியை விடுங்க, அந்த அவடத்துக்கு போங்க.
இன்டர்நேஷனலுக்கு போய்க்கொண்டிருக்கு media. Very good. International international media understand how to the Sri Lanka.
அந்த ஒருத்தரை போட்டு தான் போனேன்.
நாங்க உங்களை
சப்போர்ட் பண்ணுங்க, அப்படி இல்லாட்டி இல்ல.
இல்ல சார், இல்ல சார், நாங்க உங்களை சப்போர்ட் பண்றோம், உங்களை மதிக்கிறோம் சார். உண்மையில நான் உங்களோட முரண்படையில சார். நீங்க சொல்றதை கேட்கிறோம்.
පාරට යන්න, පාරට ගේට්ටුව ගේට්ටුව ළඟ තමයි බැරියර් එක දාගන්න ඒකයි. නෑ නෑ ඒක නෙමෙයි, දැන් පස් දෙනෙක්
எல்லாத்தையும் செய்ய
அப்படி நிக்க கூடாது.
அப்படி
சொன்னா உங்களுக்கு பா- பாதுகாக்க தெரியாது.
சொன்னா போத்தானே.
பாதுகாப்பு
என்ன இங்க இதுக்கு வந்துக்கிறாங்க எல்லாரும்.
இது உடைக்கிறது எங்களுக்கு பெரிய வேலை.
அடிக்க போறான், அடிக்க போறான். பின்னுக்கு காலை.
உங்களை மதிக்கிறோம், நீங்க எங்களை எங்களை மதிக்கணும். நாங்கள் இந்த நாட்டு மக்கள், நாங்கள் அடிமைகள் இல்லை.
நாங்கள் ஸ்ரீலங்கா,
நாங்களும் ஸ்ரீலங்கா தான், நாங்களும் இந்த நாட்டுல பிரஜை தான்.
ஸ்ரீலங்கா, நாங்கள் பாகிஸ்தான், இந்தியா இல்லை, ஆஸ்திரேலியா இல்லை, ஸ்ரீலங்கா, ஒன்லி ஸ்ரீலங்கா.
அப்படி இல்லாட்டி இந்த மக்களோட சிட்டிசனை பண்ணி கூட இங்கே நாட்டுக்கு ஏற்றி விடும்.
எல்லாம்
நாடு சொந்தம். இது மக்களுக்கான நாடு இல்ல, திருடர்களுக்கான நாடு. முழு கொள்ளையடிச்சவனும் நல்லா தானே இருக்கிறான். யாரு
அவன் தான்டா தேவையில்லாம கேமா வச்சு கொடுக்க போறான்.
உங்களோட மனுஷி பிள்ளைகள் ஆஸ்பத்திரியில போய் அழியக்க நீங்கள் அறிவீங்க. பெரிய ஒரு மாவியாட்ட இந்த நாடு மாட்டுப்பட்டிருக்கு.
அப்பாவி மக்களை அப்பாவி மக்கள் எல்லாம் போட்டு தள்ளியாச்சு.
அரசாங்கம் கொடுக்கிறத திண்டு பண்றாங்க. ஒருத்தனுக்கு நாலு வீடு அஞ்சு வாகனம் எங்க இருந்து சார் வருது?
இப்ப இப்ப போன் பண்ணா சிங்கள மக்கள் வருவாங்க
பட்ஜெட் பண்றதுக்கு
நாங்கள் உழைச்சி அன்றாடம் அரிசி வேண்ட கஷ்டப்படுறோம்.
கொழும்புல இருந்து. I can take Sinhala people here. ஒரு போன்ல Colombo Sinhala people come to here.
அந்த பில்டிங்ல எல்லாம் வேந்தனதுக்கு கஷ்டப்பட்டாங்க Hospital போறோம்.
இதுல இலவச கல்வி, இலவச மருத்துவ படிப்பு, அவைக்கு வரி இல்லா வாகனம், மண்ணாங்கட்டி மயிர் லொட்டு லொசுக்கு எல்லாம் கொடுக்குது அரசாங்கம்.
எடுக்கவா எல்லாம் சிங்கள மக்கள் கிரிங்கோ கொழும்பு. ஆ சிங்கள மக்களை கூப்பிடவா?
நல்ல
போனஸ் வேற.
சிங்கள மக்களை இங்க எடுப்பேன்.
இவங்க சோறா தின்றாங்க, இவங்க தின்றது மற்றது.
ஒரு போன் அடி.
உங்களுக்கு எங்களை பார்க்க எங்களை பார்க்க சிரிப்பா கிடக்கு.
இவ்வளவு கொடுத்தா அந்த கொள்ளையும் அடிக்கிறாங்களே இல்ல.
எங்கண்ட நிலைமை எங்கண்ட நிலைமையில இருந்து பார்த்தா தான் தெரியும்.
உண்மை சார். உங்களோட குடும்பத்துக்கு வேற நீங்க உணர்வீங்க சார். உங்களோட மனுஷி பிள்ளை சார். இங்க ஒரு பிரெக்னன்ட் லேடி வந்து குழந்தை கிடைக்கல ஆகட்டும் சார் இந்த ஆஸ்பத்திரியில.
அவ்வளவு
உங்களோட மனுஷிக்கு இல்ல உங்களோட அக்காக்கு தங்கச்சிக்கு இப்படி வந்தா என்ன செய்வீங்க?
அப்படிதான் கூடப்பா.
யோசிச்சு பாருங்க. அரசாங்கம் கொடுத்துருக்கு, ஏன் இயங்க இல்ல ஆஸ்பத்திரி?
சும்மா இருந்து சம்பளம் எடுக்கிறாங்க, சும்மா இருந்து ஓவர் டைம் எடுக்கிறாங்க.
ஏன் ஆஸ்பத்திரி இயங்க இல்ல?
அடுத்தவனை
உங்களுக்கு பிள்ளை இருக்கும்,
இதை தட்டி கேட்க
சாப்பிட்டு சாப்பிடறது கூடாது
உங்களோட பிள்ளைக்கு ஒரு வருத்தம்.
போற டிராக்டரே மாத்துறாங்க.
யோசிச்சு பாருங்க உங்களோட நிலைமையில இருந்து.
இது நாங்க கதைக்க வேண்டிய ஒரு இது பிரச்சனை. ஏனென்றால் நான் எல்லாரும் எல்லாருக்குரிய பிரச்சனை.
நாங்கள் நாட்டுக்கு எதிராக போராடல, ஒரு மாபியாவுக்கு எதிராக போராடுறோம்.
மாப்பியா.
சட்டத்தை நிலைநாட்ட நீங்கள் அந்த மாபியா கும்பல முதல் பிடிக்கணும்.
எங்களுக்கு நீதி வேணும்.
இந்த ஹெல்த் மினிஸ்டர் இந்த ஹெல்த் மினிஸ்டர் கெகலிய ரொம்ப பேர அப்படி இருக்கார் மருந்து ஊழல்ல. அப்ப அப்படிப்பட்ட நாடு தானே இது.
நீங்களும்
ஏன் இந்த குற்றவாளிகளை பிடிக்கிறீங்க? இல்ல ஒரு மினிஸ்டர் குற்றம் செய்தாருன்னு பிடிச்சிருக்கிறீங்க, அதே மாதிரி இந்த
அதே மாதிரி அதை அதை விட மோசமான கும்பல் இந்த கும்பல்.
கிருணிகா அவ கிருணிகா பிரேமச்சந்திரா அவ கைது செய்யப்பட்டுள்ள
குற்றவாளிகளை பிடியுங்கோ, பிடியுங்கோ.
ஐயா,
அவ வாகனம்
நீங்க பிடிக்கிற சட்டத்தை நிலைநாட்டுங்க.
இவ்வளவு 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 மக்களும் உங்கள்கிட்ட ஒரு நீங்க பொறுப்பா நாக்களை இவ்வளவு மக்களும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நீங்க அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறீங்க இல்ல?
உங்கள்ட்ட அந்த பவர் இருக்கு. மக்கள் அரசாங்கம் உங்களுக்கு அந்த பவர் தந்திருக்கு. பயன்படுத்துறீங்க. உங்களுக்கு எதிராக உங்களுக்கு
கும்பல்
இதை என்ன என்ன கேட்டேன்
எதிராக உங்களோட அதிகாரத்தை பயன்படுத்துறீங்க.
கும்பலை தண்ணியில காட்டுக்கு அனுப்பணும்.
உங்களோட அதிகாரம் எல்லாம் சாமானிய மக்கள் மீதுதான்.
அப்ப இது என்ன ஆளுங்க?
அவ்வளவு பேரையும் அவ்வளவு பேரையும் தண்ணியில காட்டுக்கு அனுப்பணும்.
உங்களால எதுவும் முடியாது
இவ்வளவு மாபியா கும்பல் அவ்வளவு பேரையும்
சார். இருபது டாக்டர்ஸ் அரசாங்க சம்பளம் பண்ணி கொண்டு ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல்ல இல்ல.
இருபத்தஞ்சு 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 டாக்டர் இருபத்தஞ்சு டாக்டர்
என்ன நடவடிக்கை, என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? இந்த ரெண்டு நாள்ல சார் எத்தனை நோயாளிகள் இங்க கஷ்டப்பட்டவ. இன்றைக்கு அங்க குளிசை இல்ல, சுகர் குளிசை இல்ல, சுகர் செக் பண்ற சிப் இல்ல. உங்களோட அம்மா அப்பா அக்கா தங்கச்சி சகோதரம் இந்த ஆஸ்பத்திரியில இருந்தா அப்படி நிப்பீங்களா?
பட்ஜெட் பண்றதுக்கு இல்ல.
இந்த நாலு நாளும் ஆஸ்பத்திரியை விட்டு ஓடின டாக்டர் அவ்வளவு பேரையும் நிப்பாட்டணும்.
முடியுமா? முடியுமா டாக்டர் சார்?
கடும் நடவடிக்கை எடுக்கணும்.
சொல்லுங்க சார்.
இவங்களுக்கு பிள்ளைகளும் இருக்கு ஐயா.
உங்களுக்கு குடும்பம் இருக்குதானே சார்?
உங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை.
யோசியுங்கோ.
நாங்கள் உங்களை சகோதரங்களை தான்
நீங்கள் சட்டத்தை நிலைநாட்டுங்க, நாங்கள் அதை எதிர்க்கல, உங்களுக்கு ஒத்துழைக்கிறோம். ஆனா நீங்கள் மக்களுக்கு ஒத்துழைங்கோ.
நீங்க நீதிக்காக நில்லுங்க. உங்களோட போட்டோ எல்லாத்தையும் நாங்கள் வீட்டை வச்சு கும்பிடுவோம். நாங்கள் புத்த சமயத்துக்கு மாற தயார். புத்தரை கும்பிடுவோம்.
நான் மாற மாட்டேன், நான் மாற மாட்டேன்.
நீதிக்காகவும் தர்மத்துக்காகவும் நில்லுங்க.
நான் மாறுற மாதிரி ஐடியா.
நீங்கள் சட்டம் ஒழுங்கு சார், பாரபட்சம் இல்லாமல் நிலைநாட்டுங்க. மக்கள் இன்னைக்கு அர்ஜுனா டாக்டருக்கு வந்த சனம் போலீஸ்ட்டாங்க, நாளைக்கு வரும். பயப்படாதீங்க. நீங்கள் பயப்பட வேண்டிய எந்த ரீசனும் கிடையாது.
பிள்ளைகளுக்கும் வரும்.
அதிகாரத்துக்கு பயப்படுறீங்க. உங்களுக்கு மேல இருக்கிற அதிகாரிகள், அதுக்கு மேல இருக்கிற அதிகாரிகள் சொல்றதா நீங்க செய்றீங்க. உங்களை நாங்க குற்றம் சொல்லல.
தயவு செய்து நாங்கள் கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறோம்.
ஆனால் நீங்கள் எங்க இடத்துல இருந்து யோசிங்க.
எங்களுக்கு தர்மமும் நீதியும் வேணும். உங்களை காலில் விழுந்து கேட்கிறோம் நாங்கள்.
முதல்
நீங்க கும்பிடுற கடவுளுக்கு முன்னால கைய கூப்பேக்க இந்த சனத்தை நினைங்கோ.
முதல் இந்த கொட்டை நடக்கிறத நிப்பாட்டுங்க.
இந்த அது நீங்கள் இயேசுவ கும்பிடுறீங்களோ, புத்தரை கும்பிடுறீங்களோ, அல்லாவை கும்பிடுறீங்களோ, ஆனா கும்பிடக்க நினைங்கோ.
இது பிரச்சனையான கேஸே இல்லை, அடிக்காதீங்க.
இந்த மக்கள் உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறாங்க.
புத்தர் அன்புக்காக வாழ்ந்தார்.
இந்த சாவு இங்க நடக்கப்படுற ஒவ்வொரு சாவும் உங்களுக்கான பலி.
புத்தர் அன்பு புத்தர் அன்புக்காக வாழ்ந்தார். அதே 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 அன்பை நீங்களே கொண்டு வரையலாம்.
சிங்களத்தால கதைங்க மச்சான், சிங்களத்தால கதைங்க, தமிழ் தெரியாது.
உங்களோட இருதயத்திலேயே அந்த அன்பை கொண்டு வரலாம்.
நீங்கள் கதைச்ச கதை ஒன்றும் விளங்கையில.
எங்கட குடும்பத்துல இழக்கப்படுற ஒவ்வொரு உயிருக்கும் அந்த பலி உங்களோட குடும்பத்தையும் சேரும்.
அதுக்கு என்ன சம்பளம் வந்தா காணுமென்று
கட்டாயம் கடவுளுக்கு கணக்கு கொடுப்பீர்கள்.
நாங்கள் அதால வர மாட்டோம்.
அழுந்துவீங்கள். எங்களை வதைக்கிறீங்கள், மக்களை வதைக்கிறீங்கள், அழுந்துவீங்க.
எங்களுக்கு தர்மம்.
இங்க வா, இங்க வா, இங்க வா, எல்லாம் இங்க வா. இதால வருவார் டாக்டர், டாக்டர் இதால வருவார், இங்க வா. இல்ல இல்ல, அவர் போதாம அவர் அரசாங்கம், அவருக்கு ஓடர் அரசாங்கம் அவரை அரசாங்கம் அவ்வளவோ கொடுத்துருக்கு, அவ்வளவையும் களவெடுத்து போட்டு கரெக்டா போய் சொல்றாங்க.
கரப்ஷன். இப்போ பார்த்தீங்கன்னா இருந்தால் டாக்டர்ஸை சந்திக்கிறக்காண்டி கொஞ்சம் பேரை பேச்சுவார்த்தைக்கு தான் போயிடும். அதான் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
சரி, அந்த வருவார் தானே டாக்டர், வருவார் தானே.
ஓகே ஓகே
சார் எத்தனை மொபைல்? மயூரில் பாரு, மயூரில் பாரு.
கிஷோர் தம்பி, மீடியா மீடியா கொண்டு வாங்க. ஆ இல்ல, மீடியா மீடியா ஒரு ஆள் கொண்டு வாங்க.
அண்ணா மீடியா வரலாமா?
ஒரு மீடியா கொண்டு வாங்கப்பா.
மீடியா மூணு மீடியா.
பின்னுக்கு பின்னுக்கு பின்னுக்கு. ஒரு ஒரு அவர் வந்தாலும் எல்லாரும்
ஓ அதான். மூடாதே மூடாதே, விக்காதே விக்காதே, விக்காதே விக்காதே, ஏற்றாதே ஏற்றாதே, ஏற்றாதே ஏற்றாதே, ஏற்றாதே ஏற்றாதே, ஏற்றாதே ஏற்றாதே. We want, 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 we want.
கொல்லாதே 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 கொல்லாதே, மூடாதே மூடாதே, மூடாதே மூடாதே, மூடாதே மூடாதே, மூடாதே மூடாதே, ஏத்தாதே ஏத்தாதே, ஏத்தாதே ஏத்தாதே.
Arjuna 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 Arjuna.
வேண்டும் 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 வேண்டும். போராடுவோம் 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 போராடுவோம். எழுதாதே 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 எழுதாதே.
போராடுவோம் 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 போராடுவோம். வேண்டும் வேண்டும்.
இரண்டு பேர் மயக்கி விழுந்து விட்டார்கள். வைத்தியசாலையை திறக்கவும், வைத்தியசாலையை வெகு விரைவில் திறக்கவும்.
திறக்கவும் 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 திறக்கவும். மூடாதே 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 மூடாதே. வேண்டும் வேண்டும். கொல்லாதே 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 கொல்லாதே.
எல்லாம் முடக்கி வச்சிருந்தேன். நான் நினைக்கிறேன் இந்த பத்து நாள் வேலை செஞ்சுட்டு இருபது நாள் வீட்டை போறோம்னு சொன்னா அதை ஆபரேஷன் தியேட்டர் திறந்தா இருபத்தி நாலு மணி நேரம் டாக்டராக இருக்கணும் தானே. அப்ப டாக்டர் மாருக்கு வேலை சுமை அதிகரிக்கும்ன்றதுக்காக அவையாலே இழுத்தடிச்சு இழுத்தடிச்சு இப்படி வச்சிருந்ததா தான் நான் கருதுறேன் நான் கருதுறேன்.
இவ்வாறான போராட்டத்தின் மூலம் நீங்க முடிவு என்ன மாதிரியான முடிவு?
வாகனத்தை ஏற்றிட்டு அதால போட்டு போயிட்டா என்ன செய்யறது?
அதுல கொஞ்சம் பேர் நிக்கிறாங்க.
கொஞ்சம் பேர் போயிட்டாங்க. கொஞ்சம் கேட்கிற டாக்டர் கேட்கிறோம், முன்னுக்கு இருக்கிறாங்க. ஏற்றி போட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு போலீஸ் சொல்ற கேள்வி நடந்தா வரக்கும் அவங்க ரெண்டு பக்கம் உங்களை கேளாத வானத்தை ஏறும் கொண்டாங்க.
அரெஸ்ட் பண்ண போறாங்க.
ஏறிப்பட்டு ரெண்டு பக்கம் போலீஸ் இருக்கிறாங்க. இருந்தா சொல்ற கேள, இருந்தா சரிதானே? கண்ணாடி போட்ட வாகனத்துல பேசாத ரெண்டு வந்து பிடிச்சா என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? அதாலே ஏற்றினா இதாலே ஏற்று.
කවුද එන්න කියලා කියන්නේ පස්සේ කියන්නේ? ආ යන්න ඕනද? යන්න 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 එහාට යන්න. පාර එහාට යන්න. පාර එහාට යන්න. පාර එහාට යන්න. කරුණා කරලා පාර එහාට යන්න. தயவு செய்து பின்னுக்கு போங்க, பின்னுக்கு போங்க. இப்பதான் பழங்கிட்டு.
நாங்கள் இரவிலிருந்து போராட்டம் செய்யறோம், அதுக்கு ஒரு முடிவு இல்லை.
பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு.
உடனே போ, உடனே போ.
பாத்தீங்கன்னா மேலதிக போலீசார் வந்திருக்கணும்.
சொல்லியிருக்காங்க. இந்த என்ன அமைச்சர் செயலாளர் அமைச்சரோட வேற சொல்லியிருக்காங்க. அப்போ போய் அந்த விஷயங்கள் சம்பந்தமாக இரண்டாவது இவரை நியமித்தது வந்து மத்திய அரசாங்கம் இந்த சுகாதார அமைச்சு. அப்போ இந்த இந்த மாகாண சுகாதார பணிப்பாவோட காட்சி எந்த பிரயோசனமும் இல்லை. அப்போ அங்கே வாங்கோ, நாங்கள் இந்த பிரச்சனையை பேசிட்டு இருக்கிறோம். அது வரைக்கும் அஞ்சு நாள் இவருக்கு லீவு கொடுத்துருக்கு. அது வரைக்கும் இந்த சாவச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு வைத்திய அத்தியட்சகர் ஒரு பொறுப்பு வைத்தியட்சகர் இருக்க மாட்டாரா. அதற்கு பதிலாக வந்து மாகாண சுகாதார கேதீஸ்வரன் இல்லை, மாகாண சுகாதார பணிப்பாளர் பத்திரனை இந்த வைத்தியசாலை நிர்வாகத்தை பார்க்கிறார் ரெண்டு டாக்டர் சொல்லியிருக்கிறார். தான் ஒரு காலம் விட்டு வேற எந்த ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் போக மாட்டேன், வேலையை விட்டு போகணே தவிர சாவச்சேரியை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு போறார்.